ஏங்க வரக்குள்ள டியூட்டி முடிஞ்ச உடனே மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வாங்க.
ம், இன்னைக்கு உனக்கு மல்லிப்பூ அல்வா வாங்கிட்டு வரணுமா?
ஆமாங்க. ஆ,
சரி சரி. ஃபோன் வருது. ஹலோ, ஏம்மா இப்போ ஃபோன் வேற யாரும் இல்லை, இருமா, உங்க அத்தை பக்கத்தில் இருக்கிறா, பேசு.
யாருங்க ஃபோனில்?
தங்கச்சி தான் லைனில் என்ன பேசு.
ஹலோ ஹலோ, என்னம்மா கல்யாணம் எப்போம்மா வச்சுருக்கீங்க? ஆ சரி, ஒரு மாதத்துல ரெடி பண்ணிடலாமா? ஆ சரி, அவர்கிட்ட பேசுகிறேன் நான். சரியா? சரி வச்சிட்றேம்மா.
ஆமாம், என்னம்மா தங்கச்சியில் ஃபோன் போட்டாப்புல?
கல்யாணம் ஒரு மாதம் கல்யாணம் வச்சுருக்காங்க என் தங்கச்சிக்கு.
யாருக்கு? ஒரு மாதத்துல கல்யாணமா?
ஆமாங்க, அது நம்ம சீர் செய்யணும்.
ஆ, அதுக்கு சீர் நம்ப செய்யணுமா?
ஆமாம், 10 சவரன் நகை போடணும், பட்டை புடவை எடுக்கணும்.
என்னப்பா அது? ஆ ஆ,
அப்புறம் தங்கச்சிக்கு நீ தாய் மாமன் மாமன்ற மாதிரி நீ தானே செய்யணும்.
ஏற்கனவே நான் வந்து அன்னாட கஞ்சி காய்ச்சி ஏதோ வேலைக்கு போயிட்டு சம்பாரித்து கொடுக்குறேன். நீ கூழோ பழசோ கொடுக்குற, அதையும் தின்னுட்டு நான் போயிட்டு இருக்கிறேன். இப்போ திடீர்னு வந்து தங்கச்சி 10 சவரம் போகணுன்னா நான் எங்கே போவேன்? யாரை கேட்பேன்? என்னை கேட்டாலும் இவங்க கொடுக்க மாட்டானுங்களே.
கடன் வாங்கி செய்யணும். உங்கள் கிட்னி விற்று கொடுங்க, உங்களை காலம்புல நான் பார்த்து வச்சு பார்த்துக்கிறேன்.
என்னது, கிட்னியை வச்சு உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம், கிட்னி விற்றுருங்க, ஒரு கிட்னி விற்றுருங்க.
ஒரு கிட்னி போனால் பாதி வலு போயிடுமே. நீ எனக்கு ஆள.
நான் பார்த்துக்கிறேன் உனக்கு காலம்புல நான் கஞ்சி ஊற்றுறேன் உனக்கு.
இது எனக்கு வந்த சோதனை, சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனை. பார்க்குறேன் சொல்லிட்ட
நம்ம தானேங்க மாமன்ற முதல்ல செய்யணும், அக்கான்ற மாதிரிலாம் செய்யணும்.
இதில் வேற மாமன் வேற முத்திரையும் குத்திட்ட.
ஆமாம், நம்ம தான் செய்யணும்.
காலையில் தான் ஒரு பாட்டு கேட்டேன், சொந்த சுமையை தூக்கி தூக்கி சோர்ந்து போனேன். சரியாக தான் இருக்குது. சரி, நாளைக்கு ஆஸ்பத்திரி போவோம். கிட்னி விற்றுட்டு நான் பணத்தை வாங்கி தரேன். உன் தங்கச்சிக்கு ஜெகஜோதியாக கல்யாணம் பண்ணுவேன்.
சரிங்க, நான் கட்டுப்படி.
சரி, அப்படியே நம்ம கிளம்புவோமா?
ஆ ஆ.
கடைக்கு போயிட்டு வரும். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா. 2 கிட்னியிலே ஒரு கிட்னி போச்சுடா, ஆனா புளிய கல்யாணம் சுகமாக நடந்ததடா. சட்டி சுட்டதடா
ஏங்க,
என்னம்மா?
மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, எல்லாம் போச்சு. மல்லிகைப்பூ அல்வானா ரொம்ப முக்கியமா?
என்னங்க போச்சு, கிட்னி போச்சு, நான் பார்த்துக்கிறேங்க.
இனி மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தா என்ன, அல்வா வாங்கிட்டு வந்தானா என்ன? இனிமேல் மல்லிகைப்பூ அல்வாவுக்கும் வேலையே இல்லையேம்மா.
ஏம்மா?
ஏன்னா ரெண்டுல ஒரு கிட்னி போயிடுச்சேம்மா.
ஒரு கிட்னி தானே போச்சு, இன்னொரு கிட்னி இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியா?
ம், சரி சரி.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.